போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug-free society. S N Run Marathon. Register now.
We house production Suresh Kamatchi தயாரிப்பில் பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிக்கும் வணங்கான் ஜனவரி பத்து முதல் திரையரங்குகளில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அவர் யாருங்க எங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கறதுக்கு? எங்க ஏரியால நாங்க கடை போடுறோம். எங்களுக்கு என்ன தொழில் தெரியுமோ அதை தான் நாங்க செய்ய முடியும். அவன் சொல்லக்கூடாது இல்லையா? அவங்க வந்து அப்படி பேசுறாங்க. அவங்க பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குங்க முதல்ல?
கோவை கணபதி உடையாம்பாளையம் பகுதியில் தள்ளுவண்டியில் பீஃப் பிரியாணி, பீஃப் சில்லி கடை வைத்து நடத்தி வருபவர்கள் ஆபிதா ரவி தம்பதியினர். கிறிஸ்துமஸ் பண்டிகையிலிருந்து இந்த கடையை நடத்தி வருகிறார்கள். இந்நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்த பாஜக ஓபிசி பிரிவின் மாநகர மாவட்ட செயலாளர் சுப்பிரமணி என்பவர் இங்கு மாட்டிறைச்சி கடை வைக்கக்கூடாது என்று மிரட்டிய வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலானது. அதே சமயம் ஊர் கட்டுப்பாடு என்பதற்காகத்தான் கோவில் அருகில் மாட்டிறைச்சி உட்பட எந்த அசைவ உணவுகளையும் விற்கக்கூடாது என தெரிவித்திருந்ததாக சுப்பிரமணி விளக்கம் அளித்திருந்தார். இந்நிலையில் இன்று அத்தம்பதியினர் கோவை மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் பாஜக சுப்பிரமணி மீதும் அவரோடு சேர்ந்து வந்து மிரட்டிய அடையாளம் தெரியாத ஆறு பேர் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்க கோரி புகார் மனு அளித்தனர். இது குறித்து பேட்டியளித்த அவர்கள் கிறிஸ்துமஸ் பண்டிகையில் இருந்து கடை நடத்தி வருவதாகவும் பாஜகவை சேர்ந்த சுப்பிரமணி உட்பட அடையாளம் தெரியாத சில ஆட்கள் வந்து மிரட்டினார்கள் என்றனர். இதனால் அன்றைய தினம் ஆறாயிரம் ரூபாய் வரை நஷ்டம் ஏற்பட்டுள்ளது என்றும் நாங்கள் யாரையும் பீஃப் சாப்பிட கட்டாயப்படுத்தவில்லை என்றனர். சாதி பிரச்சனை ஆகிவிடும் என்றெல்லாம் பேசினார்கள் என கூறிய அவர், நாங்கள் மாநகராட்சி அதிகாரிகள் என அனைவரிடமும் அனுமதி பெற்றுத்தான் கடை வைத்தோம். கவுன்சிலர் தான் போட்டுக் கொள்ளும்படி கூறினார். தற்போது கவுன்சிலர் மாற்றி பேசுகிறார் என்றனர். எங்களுக்கு எந்த தொழில் தெரிகிறதோ அதைத்தான் செய்ய முடியும் எனவும் பீஃப் என்ன அவ்வளவு கேவலமாக போய்விட்டதா என கேள்வி எழுப்பினர். எங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், கடை போட அனுமதி வேண்டும், அந்த பாஜக நபரை கைது செய்ய வேண்டும் என கூறினர். மீன் கடை போட்டுள்ளவர்கள் எல்லாம் அவர்கள் தகராறு செய்ய மாட்டார்களா என கேள்வி எழுப்பிய அவர்கள் ஊர் கட்டுப்பாடு எல்லாம் அங்கு இல்லை என்றனர். ஊர் மக்கள் எங்களுக்கு எந்த நெருக்கடியும் தரவில்லை, ஊர் மக்கள் அவர்களை எதிர்க்க தயங்குகிறார்கள் என தெரிவித்தனர். மாநகராட்சி அதிகாரிகள் தானே எங்கள் கடையை எடுக்க சொல்லி இருக்க வேண்டும் என கூறிய அவர், என் உயிரே போனாலும் பரவாயில்லை, நான் கடை போடுவேன் என்றார். காவல்துறையினர் இரவு பத்து மணி வரை எங்களிடம் விசாரித்தார்கள் என்றும் அனைத்து கடைகளையும் எடுக்கும் பட்சத்தில் நாங்களும் கடையை எடுக்கிறோம் என்று கையெழுத்து விடச் சொன்னார்கள் என தெரிவித்தனர். கோவை மாநகர காவல் ஆணையரிடம் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர் முஜீப் ரகுமான் தலைமையில் பீஃப் கடை நடத்தக்கூடாது என கூறிய பாஜக நிர்வாகியை கைது செய்ய கோரி மனு அளித்தனர். இதனையடுத்து பத்திரிகையாளர்களிடம் முஜீப் ரஹ்மான் பேசுகையில், கோவை உடையாம்பாளையத்தில் பீஃப் பிரியாணி சில்லி கடை நடத்தக்கூடாது என எதேச்சை அதிகார போக்கோடு பாஜகவின் சுப்பிரமணி பேசியுள்ளார். மாநகராட்சி பகுதிகளில் பாஜகவினரிடம் அனுமதி வாங்கித்தான் கடை போட வேண்டுமா என்பதை தமிழ்நாடு முஸ்லீம் லீக் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது.
ஜனநாயக நாட்டில் சாலையோர கடை என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. கோவை உடையாம்பாளையத்தில் மாட்டுக்கறி விற்கக்கூடாது என மாநகராட்சி, காவல்துறை, உணவுத்துறை அதிகாரிகள் கூறவில்லை. பாஜகவில் இருப்பவர் மிரட்டும் தொனியில் பேசியிருக்கிறார். இதை இஸ்லாமியர்கள் மற்றும் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு எதிரான ஆரம்ப புள்ளியாக பார்க்கிறோம். அதை தடுத்து நிறுத்தவே மாநகர காவல் ஆணையரிடம் புகார் அளிக்க வந்ததாக தெரிவித்தனர். இந்த நிலையில் துடியலூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட உடையாம்பாளையம் பகுதியில் மாட்டிறைச்சி விற்கக்கூடாது என்று மிரட்டிய பாஜக கட்சியைச் சேர்ந்த சுப்பிரமணி என்பவர் மீது நான்கு பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
என் பேர் ஆபிதாங்க. நான் பிரியாணி கடை போட்டிருக்கேன். உடையாம்பாளையத்தில் ஸ்கூலுக்கிட்ட போட்டிருக்கேங்க. கணபதி உடையாம்பாளையங்க. பாலசுப்ரமணியங்கிறவர் வந்து பிஜேபியில் இருக்கார். நாங்கள் பிரியாணி போட்டதுக்கு ஃபஸ்ட்டு நாள் கிறிஸ்மஸ் அன்றைக்கி ஆரம்பித்தோம். அந்த தொழில் நல்லா தான் ஓடிட்டு இருந்துச்சு. நீ யார் கேட்டு பீஃபு போட்ட, இங்கே பீஃபெல்லாம் போடக்கூடாது, யார் கேட்டு பர்மிஷன் கொடுத்தாங்கன்னு நாங்கள் எல்லாத்துக்கிட்டையும் பர்மிஷன் வாங்கி தான் போட்டிருக்கோன்னு சொன்னோம். சொன்னப்போ மிரட்டிட்டு போனாங்க. இந்த அஞ்சாந்தேதி சாயந்தரம் வந்து ரொம்ப ம வார்த்தைகள் விட்டாங்காட்டி எங்களுக்கு சங்கட்டமாயிருச்சு. உன்னை யார் கேட்டு நீ பீஃப் போட்ட, உனக்கு யார் இந்த பர்மிஷன் கொடுத்தது, இங்கே வைக்க சொல்லி யார் சொன்னது, அவர் யாருங்க எங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கறதுக்கு? எங்கள் ஏரியாவில் நாங்கள் கடை போடுறோம், எங்களுக்கு என்ன தொழில் தெரியுமோ அதை தான் நாங்கள் செய்ய முடியும். அவன் சொல்லக்கூடாது இல்லையா, இன்னதை தான் போடணும், நீ இட்லி தோசை போடு, மீன் போடு, எல்லாருமே மீன் போட்டிருக்காங்க, சிக்கன் ரைஸ் எல்லா ரைஸும் தான் போட்டிருக்காங்க. எனக்கு வந்து பிரியாணி தான் இஷ்டம், எங்களுக்கு பிரியாணி தான் தெரியும், அதனால அந்த தொழில் தான் நாங்கள் செய்கிறோம். அவன் சொல்கிறதுக்கெல்லாம் ரூல்ஸ் இல்லை இல்லையா? அவன் வந்து அப்படி பேசுகிறாங்க. அவங்கள பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குங்க? முதல்ல பீஃப் என்ன அவ்வளோ கேவலமாக போயிடுச்சா? இதுதாங்க எங்களுக்கு வந்து அதே இடத்துல வேணும். அவங்க சொல்கிறாங்கக்காகலாம் நாங்கள் பயந்து போகிறதா இல்லைங்க. நாங்கள் எங்கே போட்டிருந்தோமோ அதே இடத்துல எங்களுக்கு திருப்பி கடை வேணுங்க. அவங்கள வந்து எங்களுக்கு பாதுகாப்பு மெயினாக வேணுங்க. ரெண்டாவது அங்கே கடை போடுறதுக்கு எங்களுக்கு பர்மிஷன் போலீஸ்காரங்க கொடுக்கணுங்க, கமிஷனர்.
பேர் சுப்பிரமணி, பிஜேபியினுடைய ஓபிசியினுடைய மாநகர் மாவட்ட செயலாளராக இருக்கிறேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவதுல ஒரு தொண்ணூத்தாறுலேருந்து ஒரு பப்ளிஷ் செய்யக்கூடிய நபராக செயல்பட்டு
நடந்துச்சு. இந்த இது பிரச்சனை பிரச்சனை சம்மந்தமாக பேசுகிறேன்.
வேறு
பிரச்சனை சம்மந்தமாக பேசுகிறேன்.
பிரச்சனை வந்து தொடர்ந்து இது வந்து பத்து நாளைக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி கடை போட்டிருந்தாங்க. அவங்க வந்து ஒரு நம்ம நாளாக போட்டதில்லை, ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கடை போடுறாங்க. ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே நான் போய் நான் நம்மக்கிட்ட ஒரு தகவல் வருது, இந்த மாதிரி வருதுன்னு சொல்கிறாங்க. நான் போய் கடை போட வேண்டாம், நைட்டு ஒரு ஒம்பது மணிக்கு மேலே தான் சொன்னால் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இன்னைக்கு செஞ்சு கொண்டு வந்து வேஸ்ட் ஆயிட வேண்டாம், வியாபாரம் பண்ணிட்டு விட்டுருங்க, நாளையிலேருந்து போட வேண்டாம்னு சொன்னாங்க. அப்புறம் இடையில ஏதோ ஒரு பத்து நாள் அவங்க ஏதாவது அது லீவுன்னு கட்டி விட்டுட்டாங்களா இல்லை இதனால் போடலையேங்கிறது தெரியல. நேற்று போட்டு இருந்தாங்க. நேற்று நான் வந்தேன்னா என் பகுதியினுடைய கவுன்சிலர் ராமமூர்த்தி அவரையும் இந்த ஊர் தலைவர் செல்வம் அவரையும் வர சொல்லி வந்தாங்க. கடை யார் போட சொன்னாங்க கிடைக்கும், இந்த மாதிரி கவுன்சிலர் போட சொன்னால் அவரும் வந்து விசாரிச்சுட்டு, நீங்கள் டிஃபன் கடை தான் போடுறதாக ஒரு தகவல் சொன்னீங்க, இன்றைக்கி வந்து நான்வெஜ் கடை யார் போட சொன்னது, நான் உங்களை விட்டு அதெல்லாம் அப்ரூவலே கொடுக்கல, அதனால் வந்து இது ஊர் பிரச்சனையாக போயிரு, அதனால் கடை போட வேண்டாம், அதனால் நீங்கள் இன்றைக்கெல்லாம் கொண்டு வந்தது எடுத்துகிட்டு இன்னும் கோயில் பகுதி வந்து ஊரினுடைய கட்டுப்பாடுக்காக யாரும் போட வேண்டாங்கிறதுன்னு ஒரு மூடு மூடி முடி சொல்லி எடுக்க சொல்லிட்டேங்க.
இது நான் வந்து தனிநபராக வந்து மிரட்டி இது பண்ணுறதாக ஒரு தகவல் போயிட்டுருக்குங்க.
ஒரு சில நாட்களுக்கு முன்பு கோவை உடையம்பாளையத்தில் ஒரு பெண்மணி ஒரு உணவு த விற்கும் கடையை வந்து ரோட்டோரத்தில் அவர் வறுமையை காரணமாக வந்து ஒரு ரோட்டோரத்தில் ஒரு வண்டியை போட்டு ஒரு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து அந்த பெண்மணி வந்து ஒரு அசைவ பிரியாணி மற்றும் சில்லி சிக்கன் இது போல் உணவுகளை விற்றுட்டு இருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த சுப்பிரமணியன் என்கக்கூடிய ஒரு நபர் அந்த பெண்மணியிடம் வந்து இந்த ஊர் கட்டுப்பாடு, இந்த ஊர் கட்டுப்பாடில் வந்து பீஃப் கறி வந்து விற்கக்கூடாது, யாரும் வந்து இங்கே சேல்ஸ் பண்ணக்கூடாது, யாரும் சாப்பிட வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏதேச்சாரிய அதிகாரத்தில் வந்து அவர் வந்து செயல்பட்டு இருக்கிறாரு. இப்போ கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் வண்டிகள் போடும்போது பாரதிய ஜனதா கட்சிக்கிட்ட அனுமதி வாங்கி தான் கடை போடணும் அப்படிங்கிற தோணியில் வந்து அந்த பாரதிய ஜனதா நிர்வாகி வந்து பேசுறது வன்மையாக கண்டிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஏனென்றால் இது வந்து ஜனநாயக நாட்டில் ரோட்டோரம் வியாபாரங்கிறது வந்து தவிர்க்க முடியாத ஒன்று. பெரும்பாலான வியாபாரிகள் வியாபாரம் அட்வான்ஸ் கொடுக்க முடியாமல், வாடகைகள் கொடுக்க முடியாமல் இது போல் வண்டிகளில் வந்து வியாபாரம் செய்து வர்றது கோவை மாநகராட்சியில் பெரும் பகுதிகளில் வந்து நடந்துட்டு இருக்கு. ஆனால் அந்த குறிப்பிட்ட அந்த பகுதியில் அந்த பெண்மணி வந்து ஒரு மாட்டுக்கறி விற்கக்கூடாது என்பது ஒரு அதிகாரியோ, ஒரு மாநகராட்சி அதிகாரியோ, ஒரு காவல்துறை அதிகாரியோ அல்ல, ஒரு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரியோ வந்து சொல்ல, ஒரு சாதாரண ஒரு நிர்வாகியாக கூடிய பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறோம் என்கிற ஒரு பேரில் வந்து அவர் வந்து மிரட்டும் தொழிலில் பேசிகிட்டு இருக்காரு. இது வந்து இஸ்லாமிய வெறுப்பு அரசியல், தாழ்த்தப்பட்டவருக்கு எதிரான ஒரு அரசியலாக இந்த கோவை மாவட்டத்தில் வந்து கையில் எடுக்கும் விதமாக இது ஒரு ஆரம்ப புள்ளியாக தான் நாங்கள் வந்து இதை பார்க்குறோம். இது முளையிலேயே இந்த காவல்துறை கிள்ளி எறிய வேண்டும் என்பதற்காக இந்த காவல் ஆணையரை சந்தித்து புகார் மனு கொடுக்காக வந்திருக்கோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.